கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக இன்ஸ்டாகிராம்ல பாடகி Taylor Swift பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் ஒட்டுமொத்த உலகத்தையே கவனிச்சு பார்க்க வச்சிருக்கு. அமெரிக்கா அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்க போற இந்த சூழ்நிலையில தான் அனல் பறக்க ரெண்டு பேருமே பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்ப்பும் இந்த பதவிக்கு போட்டியிடுகிறாங்க. இந்த நிலையில தான் இன்றைய தினம் முதல் முறையாக நேரலையில் ஒரே மேடையில் அமெரிக்க மக்கள் மத்தியில் நேரடி விவாதத்துல ரெண்டு பேரும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நேரலை இன்று காலை ஆறரை மணியிலிருந்து தொடங்கி நடந்து கொண்டிருக்கு. இந்த நேரலையில் விவாதிப்பதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த நேரலை விவாதத்திற்கு வருவதற்கு முன்பு ரெண்டு பேரும் குறிப்புகள் எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது. அப்படி எடுத்துட்டு வந்தாலும் அது அனுமதிக்கப்பட மாட்டாது. ரெண்டாவது விஷயம், ஒரு வேட்பாளர் பேசும் பொழுது மற்றொரு வேட்பாளரினுடைய மைக் ஆஃப் பண்ணப்படும். அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க பேச முடியும். அதற்கு பிறகு இன்னுமே பல்வேறு நுணுக்கமான விஷயங்களும் இந்த நேரடி விவாதத்துல கடைபிடிக்கப்படுது. அந்த வகையில தான் இன்று காலை அனல் பறக்க trump மற்றும் kamala harris இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. முதல்ல பொருளாதாரம் பற்றிய விவாதம் நடைபெற்றது. அதற்கு பிறகு கருக்கலைப்பு சட்டம் பற்றின விவாதம் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு விஷயங்களும் அடுத்தடுத்த நேரலையிலும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒட்டுமொத்த உலகமே இந்த நேரடி விவாதத்தை தான் அதிகமா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இருவரும் மாற்றி மாற்றி ஒருவரை ஒருவர் விமர்சித்தும் அவர்களுடைய ஆட்சியில் நடந்த தவறையும் சுட்டிக்காட்டி, அதே போல அடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம், அமெரிக்காவுக்கான திட்டங்கள் என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கவனிக்க முடியுது. இந்த நிலையில தான் ஒரு முக்கியமான பிரபலமான Taylor Swift தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக ஒரு பதிவை இணைத்திருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, trump vs Kamala Harris விவாத நிகழ்ச்சியை நான் பார்த்திருந்தேன். கமலா ஹாரிஸுக்கு நான் வாக்களிக்க போறேன். அவர் தான் நான் நம்பும் உரிமைகளுக்காக போராடக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய ஒருவராக இருக்காரு. அவரு ரொம்ப நிதானமான திறமையான தலைவராகவும் இருக்காரு. நம்முடைய தேசம் அமைதியால தான் வழிநடத்தப்பட வேண்டுமே தவிர ஒரு குழப்பத்தால அல்ல. ட்ரம்பை வந்து ஒரு குழப்பவாதியாக Taylor Swift பதிவு செய்திருக்கிறத பார்க்க முடியுது. கமலா ஹாரிஸுமே தன்னுடைய பிரச்சாரத்திலையும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு அதிக ஆதரவாக பேசியிருந்தார். அதே போல கமலா ஹாரிஸினுடைய துணை அதிபர் வேட்பாளராக பதவி வகிக்கக்கூடிய டிம் வால்ஸுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், அதே போல எல்ஜிபிடி கியூ பிளஸ் சமூகத்தினர், இவங்க எல்லாருக்குமே ஆதரவு அளிக்கிறாங்க. அதனாலேயே trump மற்றும் kamala harris அப்படின்னு வரும் பொழுது kamala harris அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்குமான பிரதிநிதியாக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தான் டெய்லர் ஸ்விஃப்டினுடைய ஏஐ இமேஜை பயன்படுத்தி ஸ்விஃப்ட் எனக்கு தான் ஆதரவளிக்கிறாங்க அப்படின்னு trump பதிவிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதை ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்ததையும் பார்க்க முடியுது. அதையும் குறிப்பிட்டு தான் Taylor Swift இந்த பதிவை இணைத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன், என்னுடைய போட்டோவை ஏஐ மூலமாக பயன்படுத்தி அவங்க இந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க, ஆனா அதையும் தாண்டி நான் இதை கிளாரிஃபை பண்ணணும்னு நினைச்சேன். என்னுடைய வாக்கு கமலா ஹாரிஸுக்கு தான் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல பகிரங்கமாக அவர் தன்னுடைய வாக்கை கமலா ஹாரிஸ்க்கு செலுத்தி இருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு கருத்து கணிப்புகள்ல கமலா ஹாரிஸுக்கு தான் அதிக அளவுக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில இவருடைய இந்த இன்ஸ்டாகிராம் பதிவுமே பெரும் கவனத்தை பெற்றிருக்கு.